செய்திச் சுருக்கம். தமிழ் தேசிய கட்சிகள் ஐக்கிய முன்னணியொன்றினை அமைத்து பணியாற்ற வேண்டும். யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் வேண்டுகோள். பிரித்தானியாவின் இந்தோ பசிபிக் பிராந்தியத்துக்கான வெளியுறவுச் செயலர் கத்தரின் வெஸ்ட் உத்தியோகபூர்வ விஜயமாக இலங்கை வருகிறார். நீதித்துறையில் இருந்து ஓய்வு பெறுகிறார் நீதிபதி இளஞ்செழியன். சமஷ்டி முறையிலான தீர்வே அரசியல் தீர்வாக வலியுறுத்துகிறோம், தமிழ் அரசு கட்சியின் பேச்சாளர் சுமந்திரன் தெரிவித்தார். சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் தமிழ் அரசியல் கைதிகளை ஆட்சியாளர்கள் விடுவிக்க வேண்டும். இல்லாவிட்டால் வடக்கு கிழக்கை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய ஒரு அறவழிப் போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம், எம் கே யு சிவாஜிலிங்கம் தெரிவித்தார். ஆலயங்களை விடுவிப்பதற்கு விரைந்து நடவடிக்கை எடுப்பேன், சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் பேராசிரியர் ஹினிதும சுனில் செனவி உறுதி தெரிவித்தார். ஈரான் உச்ச நீதிமன்றத்தில் இரண்டு நீதிபதிகள் சுட்டுக்கொலை. மர்ம நபரும் தன்னைதானே சுட்டுக் கொண்டு தற்கொலை செய்து கொண்டார். விரிவான செய்திகளுக்கு தமிழன்குரல் செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.